ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல நகைச்சுவை. முத்து வந்தாச்சு, முத்து வந்தாச்சு. ஆமா, நாங்க எல்லாம் இங்கே இருக்கிறோம். நீ எப்போ வந்த, எப்படி வந்த? நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா நான் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டா வருவேன். ஏன்பா நாட்டில் மனுஷன் தும்புனா கூடவா தப்பு? ஏம்மா இந்த தும்பல், விருமல், கொட்டாயி, நல்லது கெட்டது, பசி, தூக்கம், பறப்பு, இறப்பு, பணம், பட்டம், பதவி, இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது. எச்செச்ச கச்செச்ச எச்செச்ச கச்செச்ச. சூப்பர் வசனம்பா, தூளு கிளப்பிட்டிய. வசனம் கீழே இருந்து யார் வேணா பேசலாம் யா, மேடை ஏறி பேசும் அப்போ தெரியும். என்ன நினச்சிக்கிட்டீங்க எங்க முத்துவை பத்தி? அவர் வண்டி ஓட்டுற ஸ்டைலை பார்த்து எங்க ஊர் மயங்கி கிடக்குது. வண்டி ஓட்டலாம் ஐயா, மேடை ஏற முடியுமா? யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? இது என்ன மேடை ஜுஜூபி? அவர் எந்த மேடையா இருந்தாலும் ஏறுவார், தைரியமா பேசுவார், ஆடுவாரு, பாடுவாரு. பாக்குறியா? என்னண்ணா இப்படி மாட்டி விடுறியா? சும்மா இரு முத்து, உன் வீட்டு உனக்கு தெரியாது. யோ, தைரியமான ஆம்பளையா இருந்தா மேடையிலே வந்து பாடி நடிக்க சொல்லியா பார்க்கலாம். அந்த பொண்ணு அப்படி பேசிட்டு போகுது, போய் மேடையிலே பேசிட்டு வாயா. ஐயோ நமக்கு எது கண்ணே அந்த வேண்டாத வேலையெல்லாம், போவதேற. அட சும்மா இருப்பா, ஏதோ சின்ன பொண்ணு பேசிடுச்சு. ஐயோ இப்படி சொன்னா அவர் கேட்க மாட்டார்ரா, நாமளா மேடை ஏற்றி விடுவோம் வாங்கப்பா, சும்மா பூந்தி விளையாடுப்பா. சுயம்வரத்துக்கு வந்த மன்னவனின் மனதை புண்படுத்திய பரதநாட்டின் மகளே, ஆணழகை முகத்தில் பார்க்காதே, அடக்கில் பார். மற்றவர் மனதை புண்படுத்துவதற்கு பதிலாக நீ கூறிய அதே அதே பதிலை கொஞ்சம் <laughs> புன்னகையுடன் கூறிப்பார். அப்பொழுது அறிவாய் அதில் இருக்கும் இனிமை. அதைதான் உன்னுடைய புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் பெருமை. பார்த்தாயா தனி மொழியின் அருமை? இழிவாக பேசினால் நீதான் அழிந்து விடுவாய். எல்லோரும் கை தட்டினா நீ என்ன பெரிய ஆளா? அவங்க கை தட்டிதாமா எல்லோரும் பெரிய ஆளே ஆயிருக்காங்க. யார் அந்த ஆளு? என்ன ஒம்புக்கு இழுக்கிறான்? ஒம்புக்கு இழுக்க நான் இழுக்கல, பின்ன திமிரா? அது எனக்கு இல்லை. பின்ன எனக்கா? அப்படின்னு நான் சொல்லல. யோ, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டால் சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டால் சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், தன்னானா தானா தன தன்னானா தானா, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டால் சிங்கம். லல்லலா லாலா லலலா லாலா லாலலா லல்லா லலலா லல்லா.